நெறியாளர் ஐயா வணக்கம். சங்கநாதம் நேயர்களே, உலகத்தமிழ் உழவு உறவுகளே வணக்கம். இன்றைய இலக்கிய சோலையிலே செவ்வியல் காலத்தில் இருந்த கவிதையியலை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். Classical period poetics. அப்படி இந்த கிளாசிக்கல் பீரியட் பொயட்டிக்ஸ் என்கிற ஒரு நிலையிலே நாம் பார்க்கிற போது இந்த களவழி நாற்பது என்கிற நூலில் கிடைக்கிற நாற்பத்தி ஓரு பாடல்களிலும் நாற்பத்தி ஒன்றுக்கு மேற்பட்ட உவமைகள் இருக்கின்றன. எனவே தமிழ் இலக்கிய வரலாற்றில் களவழி நாற்பதை நாம் கீழ்கணக்கு நூல்களினுடைய போர் நூல் என்று இதுவரை கூறிக்கொண்டிருக்கிறோம். அட்டகளத்து என்கிற சொற்களை கொண்டு தொடரை கொண்டு முடிகிற இலக்கிய நூல் என கூறிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நண்பர்களே, உவமை களஞ்சியம் என்றே நாம் இதனை சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் செவ்வியல் காலத்தில் வாழ்ந்த மதுரையை சார்ந்த பொய்கை பொய்கையார் என்கிற அந்த புலவர் இருக்கிறாரே, அவரை செவ்வியல் கால உவமை கவிஞர் என்றே குறிப்பிட முடியும். நீங்கள் கபிலருடைய பாடலில் குறிஞ்சி நிலம் இருக்கிற மாதிரி இவரை வந்து நம்ம ஓமை கவிஞர்னே சொல்லலாம். ஏன்னா நாற்பது பாடல்களிலுமே நாற்பது உவமைகள். இந்த பொய்ட்டிங்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பாவியல் அல்லது கவிதையியல் என்பது இருக்கிறதே, அது வந்து ஒரு நல்ல தனித்தன்மை வாய்ந்த ஒன்று. ஒரு கவிதையை தூய்க்கிற இன்பம். இப்போ முப்பத்தி ஆறாவது பாடல் களவழி நாற்பது. ஓ உவமம் உரள்வின்றி ஒத்ததே. அவரே ஒரு இலக்கிய திறனாய்வாளரா என்ன இந்த கவிதையில உவமம் வந்து ஒத்து வந்திருக்கிறது, ஒரு படைப்பாளியே இலக்கிய திறனாய்வாளராக மாறுகிறார். ஓ உவமம் உரள்வின்றி ஒத்ததே. காவிரி நாடம் கழுமலம் கொண்ட நாள். அந்த சோழ மன்னன் செங்கணான் இருக்கிறானே, அவன் கழுமல பொருளை இரும்பொறையை வெற்றி பெற்றானே, அந்த நாளில் மா உதைப்ப மாற்றார் குடையெல்லாம் கீழ்மேலா. இந்த குதிரைப்படை வீரர்கள் அல்லது இந்த குதிரை போர் போர்ப்படை பெரிய இனமாக சென்று அந்த இரும்பொறையை வீழ்த்திய போது எதிர்களுடைய வெண்கொற்றை குடைகளெல்லாம் தலைகீழாக சேற்றிலே விழுந்து கிடந்தன. அந்த காட்சி எப்படி இருக்கிறது தெரியுமா? மாட்டுப்பட்டியிலே மாடு கட்டப்பட்டிருக்கிறது. அந்த ஆ எனப்படுகிற பசு தன்னுடைய காலாலே உதைக்கிறது. மழைக்காலத்தில் ஆங்காங்கே இந்த குடைக்காலன் அல்லது நாய்க்காலன் என்பார்களே, அந்த வெண்கொற்ற குடை காளான் அப்படியே சிதைந்து கிடக்கும். அதுபோல இந்த குடைகள் சிதைந்து கிடந்தன. புனல் நாடன் மேவாரை அட்டகலத்து. இந்த புனல் நாடன் வந்து அந்த போர்க்களத்தில் என்ன அந்த காட்சி இருந்தது என இந்த வெண்கொற்ற குடையும் அந்த வெண்கொற்ற குடையும் விழுந்து கிடக்கிறத சொல்லுகிறார் நண்பர்களே. பொதுவாக உவமையும் பொருளும் ஒத்தல் வேண்டும். தொல்காப்பியம் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்பதாவது நூற்பா நண்பர்களே, பொருள் ஒத்து வரணும். ஓம பொருளின் உற்றது உணரும் தெளிமருங்கு உளவே திறத்தியலான இந்த ஓம பொருள் இருக்குதே, இப்போ இங்கே உதைத்தல் அப்படின்னா அந்த வெண்கொற்ற இந்த வினை உவமம் அதில் இருக்கிற நுட்பம் நமக்கு தெரியணும். உவம பொருளை உணருங்காலை மரிய மரபின் வழக்கொடு வருமே. பல நேரங்களில் உலக வழக்கு தான் மருவி இங்கே வரும். இங்கே கூட நம்ம பார்க்குறோம், வெள்ளிக்கலப்பையால் ஞாலம் உழுவன போல். இந்த பூமியை வெள்ளிக்கலப்பையால் உழுத மாதிரி யானைகளுடைய தந்தங்கள் அங்கே உழுது கொண்டிருந்தனன்னு ஒரு இடத்துல சொல்கிறப்போ அந்த உலக வழக்கிற அந்த வெள்ளிக்கலப்பை எப்படி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வேண்டும் நண்பர்களே. ஆமாம், இந்த செவ்வி செங்கவிதையியல் அல்லது கிளாசிக்கல் பொய்டிக்ஸ் இருக்கிறதே, அதற்கு வந்து இலக்கணமாக அமையக்கூடியது தொல்காப்பிய உவமையியல் நண்பர்களே. உவம பொருளின் உற்றது உணரும் தெளிமரங்கு உளவே திறத்தியலான பல்வேறு திறன்கள் உள்ள கிடக்கும். அதை அறியணும். அதை அறிந்தவர்களுக்கு துணிவினோர்னு பெயர். அந்த அறிகிற அறிவுக்கு துணிவு என்கிற பெயர். இதெல்லாம் நம்ம அந்த இலக்கிய திறனாய்வுல பார்க்கலாம். இலக்கிய வரைவியல் கோட்பாடுன்னு கூட நம்ம அதை சொல்லலாம் நண்பர்களே. ஆமாம், அப்போது இந்த இலக்கியம் இருக்கிறதே ஒவ்வொரு இடத்துலையும் என்ன சொற்சிறப்பு. வேல் நிறத்து இங்க மார்பு அப்படின்னு பார்க்குறப்போ வேல் நிறத்து இங்க, இங்கன்னா இங்குதல்னா தங்குதல்னு அர்த்தம், நிறம்னா மார்புன்னு அர்த்தம். மார்புல வேல்கள் தங்கின அப்படின்னு ஆசிரியர் சொல்லுகிற போது நுட்பமான அந்த சொல்லாட்சி, இந்த செவ்வியல் காலிய சொல்லாட்சி இருக்கிறதே. இப்போ ஞாட்பூன்னு வரும் நண்பர்களே. மைந்துகால் யாத்து மயங்கிய ஞாட்பு. ஞாட்புங்கிறது புறநானூற்றில் பல இடங்களில் வரக்கூடிய ஒரு சொல். ஆமாம், வெறு வெறு ஞாட்பு புறநானூறு நூற்றி எழுபத்தெட்டு, ஆரமர் மயங்கிய நாட்பு இரநூத்தி எண்பத்தெட்டு, துறந்தறி ஞாட்பு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. போர்க்களத்தில் இது இந்த களம்பாடுதல், அதை தான் நம்ம களவழி நாற்பதுன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த தொடர்கள் ஒவ்வொன்றும் இங்கே மிக நுட்பமாக வெள்ளிவன் நாஞ்சிலால் ஞாலம் உழுவன போல் எல்லா களிரும் நிலம் சேர்ந்த களிர்களெல்லாம் கீழே விழுந்து கிடந்தன. நாற்பத்தி ஓராவது பாடல் நண்பர்களே, இந்த நிலம் இருக்கிறதே அதுக்கு வந்து அறிவுரை குடிச்சான், மறையை பற்றி சொன்னிச்சான், அப்படி இருக்குது என்கிறார். இப்படி இந்த களவழி நாற்பது கவிதையியலாக கிடக்கிறது நண்பர்களே. நன்றி.